என் வாழ்க்கை ஏன் பயிர் நிலம் ஆவதற்கு பதில் பாழாய் கொண்டே இருக்கிறது? என் ஜெபத்துக்கு ஏன் இன்னும் பதில் வரவில்லை? ஏன் என் குடும்பத்துல சமாதானம் எங்க போச்சு? எல்லாருக்குமே தெரியும் தேவனை ஆராதிக்கிற குடும்பம். ஆனா குடும்பத்துல என்னைக்கும் சண்டை, என்னைக்கும் அழுகை, என்னைக்கும் புலம்பல், என்னைக்கும் ஐயோ. ஹல்லேலூயா. எங்க போச்சு? ஒரு தேவ பிள்ளைய ஆராயணும், சிந்திக்கணும். சிந்தித்து கர்த்தரிடத்தில் திரும்பவும் அகைன். அந்த இளைய குமாரன் பாருங்கள், அவன் திரும்பி வரான் அப்பா கிட்ட. அவன் அப்பா கிட்ட திரும்பி வரான். திரும்பி வந்து அவர் எல்லாத்தையும் கொடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறார். எல்லாத்தையும் கொடுக்கிறது. எந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்திருப்பார்? வஸ்திரத்தை எடுத்துட்டு வானா வேலைக்காரன் வந்து கேட்டிருக்கணும்ல, எந்த வஸ்திரம்? உங்க வஸ்திரம் அவனுக்கு சேராது. நம்ம வீட்டுல யார் வஸ்திரம் அவனுக்கு சேராது. ஏன்னா அவனுக்கு சாப்பாடு இல்லாம ஆள் எப்படி வராரு? மெலிந்த பசுவா வராரு. ஆனா அப்பா வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்க வேற எப்படி இருக்கிறாங்க? கொழுத்த பசுவா இருக்கிறாங்க. என்ன ரொம்ப ஆச்சரியம். வஸ்திரத்தை கொண்டு வானா ரெடியா இருக்கு, எல்லாமே ரெடியா இருக்கு. இதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். அவ்வளவுதான், உன் வாழ்க்கை பாழாச்சு, உன் ஜெபத்துக்கு பதில் வராது. இப்படி சொல்வதற்கல்ல கர்த்தர் இந்த வார்த்தையை தந்திருப்பது. நம்பிக்கை, வசனம் வெளிப்படுறதுனால அதுல நம்பிக்கை இருக்கிறது. கர்த்தர் சொல்லுங்க, நீ உன் வழியை ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பி பார், இழந்து போன அனைத்தையும் திருப்பி தருவதற்கு என் ஆண்டவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.